ஒரு காமெடி கதை.
இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க.
நான் சொல்ல போகிறேன். கப்பலில் நாலு சாமியை கும்பிடப்பட்டவங்க, மாரியாயி, மகமாயி, அல்லா, இவங்கெல்லாம் நாலு தெய்வத்தை கும்பிடப்பட்டவங்க. நாலு இன ஜாதிக்காரவங்க கப்பலில் பயணம் செய்கிறாங்க. நல்லா ஏறி உட்காரும் போதெல்லாம் நல்லா கப்பல் போய்கிட்டு இருக்கு. நடுக்கடல் போனோடனே கப்பலுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருது. அப்போ எனக்கு கப்பல் ஓட்டுறவங்க சொல்கிறாங்க, ஐயா நல்லா தான் இருந்துச்சு, ஏறி எல்லாரும் பயணம் செஞ்சு வந்தோம். நடுப்பறம் வந்தோன்னே ஏதோ ரிப்பராக இருக்குது, எல்லாரும் அவங்கவுங்க சாமிங்களை வேண்டிக்கங்க, நல்லபடியாக அந்த கரை போய் சேரணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க எல்லாரும், அல்லாவை கும்பிட்றவங்க அல்லா அல்லா எங்களை காப்பாற்று அப்படிங்கிறாங்க. மகமாயை கும்பிட்றவங்க மகமாயி மாரியாயி எங்களை நல்லபடியாக கொண்டு அந்த கரை கொண்டு சேர்த்துரு அப்படிங்கிறாங்க. மாதாவை கும்பிட்றவங்க மாதாவே நாங்கள் இப்படி ஏறி நல்லா தான் வந்தோம், நடுப்புற வந்தோன்னே இப்படி பிரச்சனையாக இருக்குது, எங்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, எங்களை கொண்டு அந்த கரை கொண்டு சேர்த்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிந்தான்னு ஒரு சாமி கும்பிடுவாங்க. ஐயா உங்கள் சாமி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் சாமி கோவிந்தா அப்படின்னு, கோவிந்தான்னு சொல்கிறேன்.
கோவிந்தானா?
கோவிந்தானா இந்த ராமனை கும்பிடப்பட்டவங்க.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தான்னு சொல்றாங்க. அப்ப என்ன எல்லாரும் அவங்கவுங்க குல சாமியை வேண்டுறாங்க, நீங்க மட்டும் ஏன் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க சொல்றாங்க கோவிந்தா கோவிந்தாங்கிறாங்க. கோவிந்தா கோவிந்தான்னு கப்பல் கவுந்து போகுது, கப்பல் கவுந்து போகுது. கப்பல் கவுந்து போனோன்னா எல்லாரும் காப்பாத்து காப்பாத்துனாங்க. நீ கோவிந்தா கோவிந்தாங்க எல்லாம் கோவிந்தா போட்டுக்கிட்டு எல்லாம் போயாச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்கெல்லாம் கரையில இருக்கவங்கெல்லாம் இப்போ சாமியை நல்லபடியா கொண்டு எல்லாரும் சேர்த்துனாங்க, நீ கோவிந்தான்னு சொல்லி எல்லாரும் குப்பரை கமுத்துட்ட அப்படின்னு சொல்லி எல்லாம் அங்க இருக்கவங்க வருத்தப்படுறாங்க. கரையில இருக்கவங்க காமெடியா அதை சொல்லி எல்லாரும் சிரிக்கிறாங்க. இந்த காமெடி கதை இதோட முடிந்து விட்டது. நன்றி, வணக்கம்.